வணக்கம். குண்டலை ஆரம்ப பள்ளி மற்றும் புதுக்கடி பள்ளியிலும் இவ்வருட ஓண விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாவேலி மன்னனை வரவேற்கும் விதமாக மன்னரை வரவேற்று பூக்கோளம் இட்டு வெகு சிறப்பாக விழா அமைந்தது. Field officer, PTA president, welfare officer, parents கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். கேரளத்தின் மிகச் சிறப்பான ஓண சத்யா எனப்படும் ஓணவிருந்து பழம் பாயசத்துடன் 15 வகை கூட்டுகளும் பரிமாறப்பட்டது. ஓண விளையாட்டுக்களான கயிறு இழுத்தல், வால் பிடுங்கல், உறியடி போன்ற பாரம்பரிய விளையாட்டுக்கள் விளையாடி மாணவர்கள் தமது பண்பாட்டு சிறப்புகளை புரிந்து கொண்டனர். ஓணக்கோடி அணிந்து அனைவரும் புதிய பட்டாம்பூச்சிகள் போல் காட்சியளித்தது மிக்க மகிழ்ச்சியை அளித்தது. வந்திருந்த பெரியோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு நமது பண்பாடு, கலாச்சாரம் போன்றவை பற்றி விளக்கியதுடன் நாம் கொண்டாடும் ஒவ்வொரு விழாவிற்கும் ஒரு அர்த்தம் உண்டு என்பதை மாணவர்களுக்கு எடுத்து கூறி தமது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இத்துடன் விழா இனிதே நிறைவேறியது. MUNNAR_KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.